எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ. பாத நூபுரம் பாடகன் சீர்கொள் நடையோதி மோகுலம் போல சம்போகமோடு பாடி பாலிதன் காருகம் பாவையிடை வஞ்சி போல பாகு பால் குடம் போலிரண்டான குவடாட நீள்வடன் சேரலங்கார குழல் பாவ மேக பொன் சாபமெந்தே பொருவர் அந்த மீதே. மாத கோகிலம் போல் கரும்பான மொழி தோகை வாக கண்டாரை கொண்டாடிதகை வாரும் வீடு என் ரோதிதம் பாயன் மிசை அன்புலார் போல். வாச பாசகன் சூது பந்தாட விழி வேர்வை பாய சிந்தாகு கொஞ்சார விழி வாகு தோல் கரன் சேர்வை தந்தாடும் அவர் சந்தமாமோ. தீத தோதகன் தீததின் தோதி திமி டூடு டூடுடுன் டூடு டூடுடுன் டூடு டூடுடு டீகு டீகுகம் போல ஒன்பேரி முற சங்கல் வீர சேடன் மேருவுன் சூரனுந்தாருகணம் வீழையே தடன் தூளி கொண்டாடமரர் சேச சேசையன் ராட நின்றாடி விடு மங்கி வேளாம். தாதை காதிலங்கோ சிங்கார முக மாறும் வாகுவும் கூர சந்தான சுக சாரி மார்பலங்காரி என் பாவை வழி எங்கள் மாதை. தாறு பாலிதன் சோழ சிந்தாமணிகள் ஆடவே புணர்ந்தாடி வங்காரமொடு தாழை வானுயர்ந்தாடு செந்தூரிலுரை தம்பிரானே. தாழை வானுயர்ந்தாடு செந்தூரிலுரை தம்பிரானே தம்பிரானே தம்பிரானே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் என்பதாவது பாடலின் பொருள் இது. பாத சிலம்பு, கால் அணி இவைகளுடன் சீரான நடையுடன் அன்னப்பறவைகளின் கூட்டம் நடப்பது போல விளங்கவும், செயற்கை இன்பம் கொண்டு மகிழவும், நன் நன்கு நெய்யப்பட்ட பட்டாடை சூழ்ந்துள்ள அழகிய இடை வஞ்சிக் கொடி போல இப்பாவையொத்த பெண்கள் இலங்கவும், அழகிய பால்குடம் போன்ற இரண்டு மலையொத்த மார்பகங்கள் ஆடவும், நீண்ட மணிவடம் சேரவும், அலங்காரமான கூந்தல் பரந்த மேகத்தை ஒக்கவும், அழகிய வில் புருவத்தையும் பிறை நெற்றியையும் ஒப்பாகச் சொல்லும்படி இருப்பவரும், இவ்வாறான அழகைக் கொண்டு குயில் போல இனிய குரலும் கரும்பான பேச்சையும் மயில் போன்ற அழகையும் கொண்டவரும், பார்த்தவர்களை கொண்டாடி மறிவித்து நிறுத்தி எங்கள் வீட்டிற்கு வாருங்கள் என்று சொல்லி இனிமையான பேச்சுக்களை பேசி படுக்கையின் மீது அன்பு உள்ளவர் போல் நடித்து மணத்தையும் பசுமையையும் கொண்ட சூதாடும் கருவியை ஒத்த மார்பகங்கள் பந்து போல ஆடவும், வழிகின்ற வேர்வை உடலில் பாய, கடல் போன்றதும் கொஞ்சுதல் நிறைந்ததுமான கண்ணும் வாளிப்பான தோளும் கைகளும் ஒன்றுபட சேர தந்து மகிழ்ந்து ஆள்பவர்களாகிய விலைமாதர்களின் மீது ஆசை கொள்ளுதல் தகுமோ? தீத தோதகஞ்சி தீத்த தோதி திமி டுடு டுடுடின் டுடுடுன் டுடுடுடு டீஹு டூஹும் என்ற ஒலிகளுடன் ஒன்னிய பேரிகை பேரிகைகளுடன் முரசங்களும் பேரொலி செய்ய ஆதிசேஷனும் மேருமலையும் சூரனும் தாரகாசுரனும் வீழ்ந்திட ஏழு மலைகளும் தூள் தூள் ஆக ஆட தேவர்கள் ஜே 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 என்று ஆட விளங்கி நின்று கூத்தாடி செலுத்திய நெருப்பு போன்ற வேல்படையை உடையவனே. தந்தையாகிய சிவபெருமானுக்கு காதில் அங்கே ஓதிய சிங்காரமான ஆறு திருமுகங்களும் தோள்கள் பனிரெண்டும் பூரிக்க வழி வழி இன்பம் தரும் சுகத்தை கொண்டவளும் மார்பில் அலங்காரம் கொண்டவளும் எனது அருமை பதுமை போன்றவளுமாகிய வள்ளிநாயகி என்னும் எங்கள் மாதுடன் மரச்சோலைகளுடைய பட்டாடை சோர் அணிந்துள்ள கோக்கப்பட்ட மணிவடகங்கள் சப்தித்து ஆட சேர்க்கை இன்பம் துய்த்து செழிப்புடன் வளர்ந்த தென்னை வான் அளவி வான் அளாவி ஓங்கும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் தம்பிரானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.